ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியான டியூட் திரைப்படத்தோட ஓடிடி ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதாவது எந்த ஓடிடி தளத்தில் வெளியாக போகுது, எத்தனை மொழிகளில் வெளியாக போகுது, எந்த தேதியில வெளியாக போகுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி டியூட் திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, டியூட் திரைப்படத்தோட பட்ஜெட் 27 கோடி என சொல்லப்படுகிறது. ஸோ 27 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள டியூட் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு ஒரு புதிய சாதனையை படைத்திருக்குது. அதாவது லவ் டுடே, டிராகனை தொடர்ந்து டியூட் திரைப்படமும் 100 கோடி தாண்டி வசூல் வந்து பண்ணியிருக்குது. இந்த மூன்று திரைப்படமே 100 கோடிக்கு மேலதான் வசூல் வந்து பண்ணியிருக்குது. கலகலப்பாக பொழுதுபோக்கு திரைப்படமாக அமைந்திருந்த டியூட் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற நவம்பர் 14ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் ஆகிய மொழிகளில் வெளியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல வெளியாகும் அப்படின்றக்கான ஒரு அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. அதாவது வரும் நவம்பர் 14ஆம் தேதி இன்னும் 2 வாரங்கள்ல நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல வெளியாக போறதாக சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. நீங்க டியூட் திரைப்படத்தை ஓடிடில பார்க்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.